அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்க கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. இவங்க மற்றவங்கிட்ட பேசும்போது மற்றவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவலில் இருக்குதுங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில எங்கம்மா சந்தோஷமெல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. மனக்கவலைகள் காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்க போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
கடகம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் பல்வேறு நன்மைகள் உண்டாக போகுதுங்க. கடினமான பணிகளை செய்து முடிக்கும் துணிச்சல் உங்க மனசுல ஏற்பட போகுதுங்க. காரிய வெற்றியால மனசுல சந்தோஷம் உண்டாக போகுதுங்க. இருக்கும் இடத்தை விட்டு வெளியில சென்று தங்க நேரிடலாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. வீட்டு வேலைகளை எளிமையா நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க பெண்களே. தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பா இருக்க போகுதுங்க. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்த திட்டம் தீட்ட போறீங்க. பயணங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
வேலை பற்றிய கவலை நீங்க போகுதுங்க. நிர்வாகத்தின் ஆதரவு உங்களுக்கு இருக்க போகுதுங்க. குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். நிதானமா பொறுப்பா செயல்படுங்க. கணவன் மனைவி அனுசரித்து செல்றது நல்லதுங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டி இருக்குங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. மாணவர்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து செல்றது நன்மை தருங்க. விளையாட்டுக்கள்ல கவனம் செலுத்துவதுடன் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்குங்க. கலைத்துறையினர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்பட போறீங்க. வெற்றிகள் நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது. தூரதேச பயணம் நீங்க மேற்கொள்ள போறீங்க. அரசியல்வாதிகள் வாக்கெடுக்கும் போது கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத இடங்கள்ல நிறைய நீங்க பேச வேண்டாங்க. கவனமா இருங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க மற்றவங்களை காப்பாற்றோன்னு முயற்சி பண்ணுறாங்க. அதனால தான் கடவுள் உங்களை அவங்களுடைய கையில் வச்சிருக்காங்க. உங்கள் கண்ணீருக்கு அர்த்தம் இருக்கு, அது ஒரு உயிருக்கு நிம்மதியை கொடுக்கும். அதனால தான் கடவுள் உன்னை தேர்ந்தெடுத்திருக்காரு. அன்பு உன்னுடைய ஆயுதம், மன்னிப்பு உன்னுடைய புண்ணியம், அமைதி இது உன் முடிவின் தெய்வம். கடகம் ராசி இறுதியில பிரபஞ்சத்தோட இணைந்தா ஆன்மாவா மாறுவீங்க. கடவுளுடைய பிரதிபலிப்பு தாங்க நீங்க. பாசம், கருணை, தியாகம் கொண்டவங்க நீங்க. அழுதா இந்த உலகம் தாங்காது. அதனால உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் நீங்க மனசு விடாம தைரியத்தோட இருக்கணுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க இரக்க குணம் கொண்டவங்க. மற்றவர்களின் கஷ்டத்தை பார்த்து உடனே கண்ணீர் விடுவாங்க. இவங்க மற்றவர்களால் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. கடகம் ராசியால் யாரும் கஷ்டப்படுறதில்லை. நல்லது செய்பவர்கள் கஷ்டப்படுவதையும் பாவம் செய்பவர்கள் சிரிப்பதையும் கடகம் ராசிக்காரங்க யோசிப்பாங்க. கடகம் ராசியினர் எப்போதும் நல்ல மனதுடன் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஏன் சோதனை வருது அப்படின்னு யோசிப்பாங்க. கர்ம ரகசியம் என்னன்னா, கடவுள் தவறாக வேலை செய்ய மாட்டார். நீதியை புரிய வைக்க நிதானம் காட்டுவார். வாழ்க்கை ஒவ்வொரு நேரத்திலும் உங்களை சோதிக்கும். இது பாவம் இல்லை, ஒரு பரிசோதனை. கர்மம் உங்களை துன்புறுத்த வர்றதில்லைங்க, விழிப்புணர்வூட்ட வருது. கடகம் ராசி ஒரு நீர் ராசி, அதனால் உணர்ச்சி அதிகம். இவங்க கருணை அதிகம் கொண்டவங்க, ஆழம் நிறைந்தவங்க. கடகம் ராசிக்காரங்க சிரிக்கிறப்போ கூட உள்ளுக்குள்ள கண்ணீர் இருக்கும். மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய கண்ணீரை மறைக்க தெரிந்தவங்களாம் இவங்க இருந்தாங்க. நீங்கள் புண்ணிய ஆத்மா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பாவம் என்பது தெய்வீக கடன், அதை திரும்பி கட்டிவிட்டா நம்முடைய ஆன்மா புனிதமாயிரும். நீங்கள் கஷ்டப்படுவது பாவத்துடைய விளைவு இல்லை, உங்கள் ஆன்மாவின் பழைய கடனை அடைக்குது. பலவீனமான ஆன்மா கஷ்டத்தை தாங்க முடியாது. புனிதமான ஆன்மாவால் மட்டும்தான் கஷ்டத்தை தாங்க முடியும். சாபம் என்பது கோபத்துடைய ஆற்றல் அல்ல, அது முடிக்கப்படாத உறவுடைய ஆற்றல். கடந்த ஜென்மத்தில் ஒருத்தரை காயப்படுத்தி இருப்பீங்க, அந்த ஆற்றல் இன்னைக்கும் உங்கள் கூட இருக்குது. கர்மம் நம்மளை தண்டிக்காது, கற்பிக்கும். பாவம் அழிக்கப்படாது, புண்ணியத்தால் கரையும். சோதனை வந்தால் அதற்குள்ள அமைதி இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். புனித ஆத்மா தான் கடினமான சோதனையை பார்க்கும். கடகம் ராசிக்காரங்க எல்லாருமே தாங்க முடியாததை தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. அது பலவீனம் இல்லை, உங்களுக்கான பரிமாணம். கடகம் ராசி சந்திர பகவானால் ஆளப்படக்கூடிய ராசி. இதனால் உங்கள் மனசு ஆசீர்வாதமாகவும் இருக்கும், அதுவே உங்களுக்கு சாபமாகவும் இருக்கும். மனசு சரியான சமலா இருந்துட்டா நீங்கள் ஒரு பேரரசர் மாதிரி வாழலாம். மனசு கலங்கி போச்சுன்னா உலகமே உங்களுக்கு எதிராக தோணும். பிறைநிலா வழிபாடு, இரவுல தியானம் பண்ணுறது, அம்மன் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் சுக்கிரனை சமாதானப்படுத்தக்கூடிய வழிமுறைகளாக இருக்குதுங்க. கடகம் ராசியில் பிறந்த ஆன்மாக்கள் பெரும்பாலும் முன் ஜென்மத்தில் காவல், தாய்மை, தியாகம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருந்திருப்பீங்க. அதனால தான் இப்போ உங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பு மனசோட இருப்பீங்க. எப்பவுமே யாராவதையும் காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய மனசு தப்பாக யோசிக்கவே யோசிக்காது. மற்றவங்களுடைய பாதுகாப்புக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதுல முதன்மையான ராசினா அது நம்மளோட கடகம் ராசி தான். தீமை செஞ்சவனுக்கு கடவுள் காலம் கூட பாருங்க. நல்லவன் சோதனையால் தெய்வமாவான். நல்லவர்கள் தெய்வத்துக்கு ஈடானவங்க. அதனால தான் கடகம் ராசியை கடவுள் ராசின்னு சொன்னேன். கடகம் ராசிக்காரங்க நல்லவங்க, அதனால தான் கடவுள் உங்களை சோதிக்கிறார். உங்களை தெய்வமாக மாற்ற நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு பின்னால் ஒரு நாள் பிரபஞ்சம் முழுவதும் உங்களை போற்றும். உங்கள் மனசை சாந்திப்படுத்த மனசு சமநிலையாக வச்சுக்கிட்டாவே நீ வெற்றி அடைஞ்சிருவீங்க.
அம்மன் வழிபாடு, நீரில் இறங்கி தியானம் பண்ணுறது, திங்கட்கிழமையில் விரதம், இதெல்லாம் சந்திரனை சமன்படுத்தும். வாழ்க்கை உன்னை துன்பப்படுத்தலை, அது உன்னை தெய்வமாக மாற்றிக்கிட்டு இருக்கு. இந்த சோதனை உங்களை உயர்த்தி வைக்கும். பிறர் அனுபவிக்க முடியாத ஆன்ம வளர்ச்சியை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. கடகம் ராசிக்காரங்க உணர்ச்சி வழி வேலையை செய்யக்கூடிய மனுஷங்க. மற்ற ராசிகள் தொழில் பண்ணுறாங்க அப்படின்னாங்க பணம் சம்பாதிக்கிறதற்கு. ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை மட்டும் சம்பாதிக்கிறதுக்காக இல்லைங்க, அது ஒரு கடமையாக நினச்சி செய்வாங்க. அரசாங்க வேலை கடகம் ராசிக்கு மிகவும் உயர்ந்ததுங்க. ஏன்னா இவங்களுக்கு இயல்பாகவே ஒரு பொறுப்புணர்வு இருக்குது, தாய்மை உணர்வு இருக்குது. தொழிலில் வளர்ச்சி பெறணும் அப்படின்னாங்க உங்களுக்கு ஜோதிட அம்சங்கள் சந்திரன் ப்ளஸ் குரு இணைஞ்சிருக்கும். அரசாங்க உயர்வு, புகழ் வரும். சூரியன் பத்தாம் பாவத்தில் இருந்தால் தலைமை பொறுப்பு வரும். சந்திரன் வந்து தாழ்ந்த நிலையில் இருந்துட்டா மனசு கொஞ்சம் அலைப்பாயும், தொழில் வந்து தடையாகும். கடகம் ராசி ஒரு வீட்டில் இருக்குனாங்க, அந்த குடும்பத்துடைய தூண்களே இவங்க தான். குடும்பம் மட்டும்தான் இவங்களுக்கு உசுர். இவங்க குடும்பத்துக்காக எதையுமே செய்வாங்க. பெரும்பாலும் இவங்க செய்யக்கூடிய தியாகத்தை யாருமே செய்ய மாட்டாங்க. பாசம் கொண்டவன் புண்ணியம் சேர்க்கிறான். அதே பாசம் சில சமயம் இவங்களை பிணைய கைதியை கூட மாத்துது. கடகம் ராசிக்காரங்க ரொம்ப உண்மையாக காதலிப்பாங்க. ஒருத்தலை மனசார நினைப்பாங்க. நேசிக்க ஆரம்பிச்சிட்டா முழு மனசோட நேசிப்பாங்க. இவங்களுக்கு உடல் பாசத்தை விட மனப்பாசம் முக்கியம். கடகம் ராசி ஆண்கள் பாசம் நிறைந்தவங்க. தாயை, மனைவிய, குடும்பத்தை மதிப்பீங்க. கடகம் ராசி பெண் தியாகத்துடைய உருவம், தாய்மை நிறைஞ்சவங்க. கடகம் ராசிக்கு எப்பவுமே பணம் வரதுல தடைபட்டதே கிடையாது. இவங்களுக்கு பணம் வர்றது எளிது, ஆனால் அதை நிலைப்படுத்துறது கடினம். சேம்புக்கான ஜோதிட ரகசியம் குருவை வழிபட செய்யணுங்க. வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, குரு மந்திரம் சொல்லுங்க. வியாழக்கிழமைகளில் தியானம் பண்ணுங்க. சில கடகம் ராசிக்காரங்களுக்கு முப்பத்தி மூணு வயசுலிருந்து முப்பத்தி ஆறு வயசுக்கு பின்னாடி பணநிலை உறுதியாகும். திங்கட்கிழமைகளில் தியானம் பண்ணுங்க. சந்திர பரிகாரம், அம்மன் வழிபாடு தாய்மை ஆற்றலை சமநிலைப்படுத்தும். அன்னதானம் பண்ணுங்க. புலதர பாவத்தை நீக்கும். நீர் தானம் பண்ணுங்க. குளம் தோன்றது, மரம் நடுறது இதில் புண்ணியத்தை சேர்க்கும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் பூ மாலை அணிவித்து குருவை வழிபாடு செய்வது தொழிலில் உயர்வை பெறுவதற்கு உதவும். இருபத்தேழு வயசுல முதல் பெரிய மாற்றம் வரும். முப்பத்தேழு முதல் முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் பணநிலையில் வளர்ச்சி பெறுவீங்க. நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி மூணு வயசுல தொழிலில் உயர்வு வரும்.
நாற்பத்தி எட்டுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் ஆன்மீக நிலை, அமைதி, நிம்மதி, உழைப்பின் பலம் உனக்கு தாமதமாக வரலாம். ஆனால் கடகம் ராசிக்காரர்களுக்கு அது வந்துச்சு அப்படின்னாங்க அது நிலச்சிருக்கும். தொடர்ந்து நம்பிக்கை வைங்க, நிதானமாக முன்னேறுங்க, நன்றி உணர்வோடு இருங்க. உங்களுடைய உழைப்பு சோதிக்கப்படுதே தவிர்த்து வீணாக்கப்படாது. அது உன்னை உருவாக்குது. கடகம் ராசிக்காரங்களே, உங்கள் கையில் உங்கள் கையில் என்ன இருந்தாலும் சரிங்க, அது சொல்கிறத பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு செடி வச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த செடி மெதுவாக தான் வளரும். அந்த மாதிரி தாங்க உங்கள் கையில் ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அந்த பொருள் எப்போதுமே நிலச்சிருக்கும். பணம், குடும்ப, தொழில் இது எல்லாமே தாமதமாக வரலாம். ஆனால் ஒரு முறை வந்துட்டால் அது உங்கள் கண்ணீருக்கு பதிலாக இருக்கும். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு கடைசி கட்டம் இருக்குதுங்க, அதுதாங்க நிம்மதி. கர்மத்தினுடைய கடைசி படி கடகம் ராசிக்கு இந்த நிம்மதி தாமதமாக வரும். ஆனால் அது வந்தால் அது பிரபஞ்சம் உங்களுக்கு தரக்கூடிய பெரிய பரிசாக இருக்கும். சந்திரன் ஒரு கிரகம் இல்லை, அது ஒரு மனசுக்கான குரு. கடகம் ராசிய வாழ்க்கை முழுமைதுமே ஒரு மனப்பயம் மாதிரியே இருக்கும். கர்மம் மாறா மந்திரம் வேணாம், மனசு தான் மாறணும். மனம் மாறுவதற்கான பரிகாரம்தான் தியானம், தானம், வழிபாடு. கடகம் மனசார கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாலே போதும். அம்மன் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. ஏன்னா கடகம் ராசி அப்படின்னா தாய்மையின் ஆற்றல் ரொம்ப அவசியம். நீர் பரிகாரம் செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க. திங்கட்கிழமை விரதம் இருக்கிறது. சந்திரனுக்கு வெள்ளைப்பூ, வெள்ளை வஸ்திரம், பால் அர்ப்பணம் செய்து ஓம் சோம் சோமாய நமக இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லணும். கடகம் ராசியினுடைய வெற்றி காலம் அப்படின்னாங்க சந்திரன், குரு, சூரியன் இந்த மூன்று கிரகங்கள் கடகம் ராசியினருடைய வாழ்க்கையில திருப்பத்தை தீர்மானிக்குது. இருபத்தேழு வயசுல முதல் பெரிய சோதனை வாழ்க்கையில திசை மாறி இருக்கும். முப்பத்தி மூணு வயசு பணநிலை, மனநிலை இது வந்து தினமாக மாறும். நாற்பத்தி ஓரு வயசுல தொழில உயர்வு வரும். நாற்பத்தெட்டு வயசுல ஆன்மீக நிலை புண்ணியம் குவியும். அறுபது ப்ளஸ் வயசுல நிம்மதி அதுவாகவே வரும். தாமதம்தான் கடகம் ராசியினுடைய அதிர்ஷ்டம். உங்கள் வாழ்க்கையில் தாமதமாக எந்த விஷயம் கிடைச்சாலும் அந்த விஷயங்கள் உங்களுடைய உயிர் போக வரைக்கும் உங்கள் கூடவே நிலச்சிருக்கும். கடகம் ராசி கண்ணீர் ராசின்னு சொல்கிறாங்க. கடகம் ராசி உடைய கண்ணீரால் புனிதமாவீங்க. உங்களுடைய கண்ணீர் கர்மத்துக்கான அர்ச்சனை. உங்களுடைய பிறப்பின் ரகசியம் மற்றவங்களை காப்பாற்ற வந்து ஆன்மாக்கள் நீங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் அம்மன், சந்திரன், குரு மூன்று தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்குங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பா இருக்க போகுதுங்க. உறவினர்கள் நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. திறமையாக பேசுவதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க. தெளிவான சிந்தனை உங்க மனசுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய மனசுல உற்சாகம் உண்டாக போகுது. மன அமைதி ஏற்பட போகுது. உங்களுடைய வாழ்க்கை சிறப்படைய போகுதுங்க. நீங்க கோபப்படாம பொறுமையா இருந்தா வாழ்க்கையில அனைத்து காரியத்திலையும் உங்களால வெற்றி அடைய முடியுங்க. உங்களுடைய மனக்குழப்பமெல்லாம் காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நன்மைகள் ஏற்பட போகுதுங்க. பண வரத்து இருக்க போகுது. இழுபறியான காரியங்கள் சாதகமா முடிய போகுது. எதிலும் கூடுதல் கவனத்துடன் நீங்க செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. நீங்க அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரி, தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.